ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இப்போது உன் கண்களுக்கு முன்னால் உன் திருமணத்திற்கு முன் நடந்த ஒரு சம்பவத்தை உனக்கே ஓட்டிக்காட்ட வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இதை இந்த நேரத்தில் உன்னிடத்தில் நான் சொல்லியே தீர வேண்டும். சில நிமிடங்களை எனக்காக ஒதுக்கு. எத்தனை வேலை இருந்தாலும் தள்ளி வைத்து விடு என் தங்கமே. உன் தாயின் வாக்கை இறுதி வரை நீ கேட்டு முடிக்கும் அந்த நேரத்தில் உன் கர்மா உன்னை விட்டு இன்றோடு ஒழியப் போகிறது. ஏனென்றால் இதுதான் அத்தனைக்கும் காரணமாக இருந்து வருகிறது. நீ செய்த ஒரு பிழை தங்கமே, அது துளிர்விட்டு வளர்ந்து காயாகி பூவாகி இப்போது பெரிய மரமாக உன் கர்மாவாக மாறி நின்று உன்னை வாதித்து வருகிறது பிள்ளையே. நீ படும் வேதனைகளும் துன்பங்களும் துக்கங்களும் என்று இத்தனைக்கும் ஒரு காரணம் அதுவாக இருக்கிறது. அதையும் சரி செய்ய வேண்டாமா தங்கமே? நினைவுபடுத்திப்பார். உன் வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து முடிந்து வந்து விட்டாய். சில காரியங்களை உன்னால் கூட மறக்க முடியாமல் அது உன்னுடைய மனதிற்குள் ஆறாத ரணமான காயங்களாக ஒரு மூலையில் ஒட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. அதை உன்னாலும் மறக்க முடியாமல் தவித்துதான் வருகிறாய் பிள்ளையே. ஆனால் அதை எப்படி மாற்றி திருத்துவது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறாய். நான் அப்போது சிறு பிள்ளைத்தானே, தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ பிழை செய்து விட்டேன், மன்னிக்க மாட்டீர்களா தாயே? அதுவா கர்மத்தோடு சேர்ந்து நிற்கிறது இப்போது என்று கேட்டால், ஆமாம், தவறு செய்தது தவறு செய்ததுதானே, அதை மாற்றி இன்னும் அமைக்கவில்லையே பிள்ளையே. அது தவறு என்று கூட இன்னும் உனக்கு தெரியாமல் அது தவறாக முளைத்து வளர்ந்து நிற்கிறதே உன் கர்மாவாக. எப்போது தெரிந்து கொள்வாய்? எப்போது இதை புரிந்து கொள்வாய்? இருக்கும் ஒரு வாழ்க்கையையும் இழந்துவிட்டு பிறகு தெரிந்து கொண்டால் என்ன அவசியம்? வாழும்போது திரித்து கொண்டால் வாழ்க்கை சுகமாகும். வாழ்ந்து முடிந்த பிறகு தெரிந்து என்ன அவசியம் அதில்? அதுதான் இப்போது உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். அதற்கான நேரம் வந்தவுடன் உன்னிடத்தில் கூற வந்தேன். நான் கூறுவது சத்திய வாக்கு பிள்ளையே. இன்றோடு நீ இதை கேட்டு முடிக்கும் போது அந்த பாவமும் உன்னை விட்டு போய்விடும்.
தங்கமே, உன் மனதில் அழிக்கப்படாத ஒரு உண்மை இருக்கிறது. அது என்ன பிழையாக இருந்தாலும் வார்த்தையாக இருந்தாலும் ஒருவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தையை கூறிவிட்டால் அது கொலை பாவத்திற்கு சமமாகும் என் பிள்ளையே. வார்த்தை, நாவிலிருந்து வரும் வார்த்தையை கட்டுப்படுத்த வேண்டும். ஒருவருக்கு ஆசை வார்த்தை காட்டி அந்த ஆசையை நிராசையாக்கும் போது வரும் வலி இருக்கிறதே, அதை இப்போது நீ அனுபவித்திருப்பாய். இந்த காலகட்டத்தில் உன்னை ஏமாற்றியவர்கள் கொடுத்த காயங்கள் உனக்கு ஆறாத வடுவாக இருக்கிறதே. அப்போது நீ கொடுத்த வலி அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த நேரத்தில் யோசித்து பார்த்தாயா? தனக்கு வந்தால் தான் வலியா, மற்றவர்களுக்கு வந்தால் என்ன பிள்ளையே? உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்றோ நீ தெரியாமல் செய்த பிழை என்பதால் தான், அதையும் நீ திருத்த வேண்டும் என்பதால் தான் உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. தங்கமே, இப்போது நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நீ உன் மனதில் நினைத்து செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுவிடு. தெரிந்தோ தெரியாமலோ செய்த பிழைக்கு மன்னித்தருளும் தாயே என்று என்னை வணங்கு என் பிள்ளையே. அந்த ஒரு வார்த்தை போதும் உன் கர்மாவை விரட்டி அடிப்பதற்கு என் பிள்ளையே. உன் தவறை நான் மன்னித்து விட்டேன். அன்பு பிள்ளையே, உன் தாய்க்கு நீ விரும்பிய காணிக்கையை கொடுப்பாயா? உன் காணிக்கையின் மூலம் நான் ஏற்றுக்கொண்டு உன் கர்மாவை நான் விரட்டி அடிக்கப் போகிறேன். ஓம் சக்தி. நன்றி.